ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது மார்னிங் ரெசிபிக்கு என்ன செய்யலாங்கிறத பார்க்கலாம். குட்டீஸ் லஞ்ச் பாக்ஸுக்காக தக்காளி சாதங்க, டிஃபனுக்காக வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு காய்கறி குருமா தான் நம்ம செய்ய போகிறோம். தேவையான பொருட்கள் எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேன். குக்கரில் நம்ம வெஜிடபிள் குருமா செய்ய போகிறோம். இன்னொரு பாத்திரத்தில் தக்காளி சாதம் செய்ய போகிறோம். குருமாவுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சோம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் 2 சின்ன சைஸ் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி சாதத்துக்கு ஹோல் கரம் மசாலா போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. ரெண்டுமே நல்லா வதங்கி வரணும். லஞ்ச் பாக்ஸுக்கு குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி இருக்கணுங்க. அதனால் நான் தக்காளி சாதம் இன்றைக்கி ரெடி பண்ணுறேன். காலிஃப்ளவர் ஆல்ரெடி கட் பண்ணிவிட்டு நான் சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். காய்கறி பார்த்தோம்னா கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, இஞ்சி பூண்டு விழுது ரெண்டுக்கும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லா காய்கறியும் நான் ஒட்டுக்காக எடுத்துட்டேன் பாருங்கள். இஞ்சி பூண்டு விழுது கூடிய காய்கறியும் போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. எல்லா காயும் நல்லா வதங்கி வரட்டுங்க. நம்ம இப்போ தக்காளி சாதத்துக்கும் இஞ்சி பூண்டு விழுது வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம போட்டுக்கலாம். தக்காளி சின்ன சைஸ் தக்காளி நான் ஒரு 4 ஆட் பண்ணியிருக்கேன். அரிசி நான் முன்னாடியே 1/2 அன் ஹவருக்கு முன்னாடியே நான் ஊற வச்சிட்டேன். இஞ்சி பூண்டு விழுது நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணோம்னா தக்காளி நமக்கு நல்லா வதங்கி வந்துடும். காய்கறி குருமாவுக்கும் நம்ம கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். மசாலா பொருட்கள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சமாக, காரத்திற்கேற்ப மிளகாத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் சின்ன ஸ்பூனில் 3 ஸ்பூன், கறி மசாலா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க. நாம் இப்போது தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். காய் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு இப்போ நம்ம இதை ஒரு கொதி கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா தேங்காய் விழுதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் மசிகிற அளவுக்கு வதங்கினா மற்ற பொருட்கள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். புதினா ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா பொருட்கள் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கோம். பிரியாணி மசாலா ஒரு அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது நம்ம குருமாவுக்கு குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் தேங்காய் விழுது ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவும் பொட்டுக்கடலையும் ஆட் பண்ணி நான் அரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் ரைஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன், பாஸ்மதி ரைஸுங்க. அதனால் 1.75 அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன்.
அரை மூடி அளவுக்கு தேங்காய், சின்ன தேங்காய், பொட்டுக்கடலை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை நம்ம ஆட் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப தண்ணியும் நம்ம கலந்து விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு பத்தெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த குருமா இட்லி, தோசை, ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி பூரிக்குமே அட்டகாசமாக இருக்கும். கருவேப்பிலை, மல்லி இலை தூவிட்டு காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் மூடிட்டு 2 விசில் விட்டோம்னா நமக்கு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். மல்லித்தழை தக்காளி சாதத்துக்கு ஆட் பண்ணிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இருத்து வச்சுருக்கக்கூடிய பாசுமதி ரைஸை நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ அதை குக்கர் மூடிட்டு 2 விசில் விட்டுடலாம். டக்குன்னு ரெடி ஆகிடுங்க. எவ்வளோ லேட்டாக எழுந்திரிச்சாலும் வெஜிடபிள் குருமா சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். தக்காளி சாதமும் அதே மாதிரி தான், டக்குன்னு ரெடி பண்ணிட்டோம்னா லஞ்சுக்கு கொடுத்து விட்டுடலாம். தண்ணியும் அரிசியும் ஈக்குவலாக வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு தம் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மார்னிங் டிஃபனுக்கு குட்டீஸ்க்கு இட்லி நம்ம ஊற்றி வச்சிடலாம். நம்ம நைட்டே என்ன செய்ய போகிறோங்கிறத பிளான் பண்ணிட்டோம்னா அதுக்கு தகுந்தாற் போல் நம்ம காலையில் எழுந்திரிச்சி மடமடன்னு நம்ம வேலையை ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ மூணும் நம்ம பாருங்கள் கிட்டத்தட்ட எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. குருமா ஆஃப் பண்ணியாச்சு. தக்காளி சாதமும் இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, கம கமன் வாசத்தோட. லாஸ்ட்டாக நான் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நாம் இப்போது கலந்து விட்டுடலாம். நல்லா உதிரி உதிரியாக மெது மெதுன்னு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு தொட்டுக்க தயிர் பச்சடியும் நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், மார்னிங் இட்லி, வெஜிடபிள் குருமா, தக்காளி சாதம் இதெல்லாம் பேக் பண்ணிட்டு சாப்பிட வச்சுட்டு குட்டீஸ்லாம் அனுப்பிட்டு நம்மளும் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு மார்னிங் டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் lunch menu செய்ய போகிறேன் நான். இப்போது lunch menu என்னென்னு பார்த்தலாம். நான் ஃபஸ்ட்டே இப்போ தாங்க சாதம் ஃபஸ்ட்டு வடிச்சிட்டேன். இப்போது இந்த சின்ன குக்கரில் சுரக்காய் கிரேவி செய்ய போகிறேன். இந்த மண்கடாயில் என்ன செய்ய போகிறேன்னா மணத்தக்காளியோட விதையை வச்சு புளிக்குழம்பு செய்ய போகிறேன். ரெண்டுலேயும் நம்ம ஆயில் கொஞ்சமாக விட்டுக்கலாம். மணத்தக்காளி பழத்தோட குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மணத்தக்காளி பழத்தை நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. சுரக்காய் தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடலாம்.
இப்போது தோல் நீக்கிட்டு நறுக்கி வச்சுருக்க சுரக்காவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மண் கடாயில் ஹீட் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. அதுக்குள்ளே நம்ம சுரக்காயில் தாளித்து விட்டுடலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் மண் கடாயில். சுரக்காவை நல்லா கலந்து விட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடுங்க. இப்போது ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். சீரகம் வெந்தயம் போட்டு பொரிய விட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி புளிக்குழம்புக்கெல்லாம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி செய்யுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சின்ன பூண்டில் ஒரு பூண்டு அப்படியே முழுசாக உளிச்சிட்டு பொடியாக நறுக்கிட்டு ஃபஸ்ட்டு பூண்டு ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது சுரக்காய்க்கு மசாலா பொருட்கள் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். காரத்திற்கேற்ப மிளகாத்தூள், கல்லுப்பு தேவையான அளவு இதெல்லாம் போட்டுட்டு கலந்து விட்டுருங்க. அடுத்ததாக நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. நல்லா ஓரளவுக்கு வதங்கின பிறகு கூடவே நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மிளகு தக்காளி பழத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. வயிற்றில் இருக்கக்கூடிய புண் எல்லாத்தையுமே நமக்கு சரிப்படுத்தும். இந்த பழம் இப்போது மார்க்கெட்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க டம்ளர் கணக்கில். இது காய்கறி மார்க்கெட்டில் வாங்கினது தான். ஒரு டம்ளரு 20 ரூபாங்க. கூடவே 2 சின்ன சைஸ் தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடணும். மிளகு தக்காளி பழமும் தக்காளியும் நல்லா வதங்கணும். இப்போ கொஞ்சமாக சுரக்காய்க்கு தண்ணி ஆட் பண்ணிடலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது மஞ்சள் தூள், மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் 2 ஸ்பூன், சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுடலாம். புளி கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேங்க, ரொம்ப சின்ன சைஸ் புளி. அதையும் நம்ம கரைச்சிட்டு இப்போ ஆட் பண்ணிடலாம். இது இப்போ நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தேவைக்கேற்ப தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. குழம்புக்கெலாம் தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த குழம்புக்கு தேங்காய் ஆட் பண்ணலை. தேங்காய் ஆட் பண்ணணுன்னாலும் தேங்காவை அரைச்சி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க ரெண்டுக்குமே.
இப்போது சுரக்காய்க்கு ட்ரையாக பொடி பண்ண வேர்க்கடலை ஒரு 4-5 ஸ்பூன் போட்டுட்டு அதை நம்ம பொடி பண்ணிட்டு வந்து அதையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு அப்படியே விட்டாலும் நம்ம ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும். நான் குக்கரை மூடிட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கிறேன். டக்குன்னு நமக்கு ரெடி ஆகிடும். இப்போது குழம்புக்கு தேவையான பொருள்லாம் போட்டாச்சு. லாஸ்ட்டாக பெருங்காயத்தூளும் லைட்டாக வெல்லமும் ஆட் பண்ண போகிறோம். நல்லா கொதித்து குழம்பு நல்லா சுண்டி வரணுங்க. பாருங்கள், பெருங்காயத்தூளும் வெல்லமும் ஆட் பண்ணிடலாம். இப்போ ஏதோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சிடலாம். குக்கர் விசில் வந்துருச்சு, இதை ஆஃப் பண்ணிடலாம். 10 நிமிஷம் கழித்து நம்ம குழம்பும் ஆஃப் பண்ணிட்டோம். பாருங்கள், சுட சுட சாதம் ரெடி ஆயிடுச்சு. சுரக்காய் கிரேவியும் ரெடி. நமக்கு மிளகு தக்காளி பழம் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. ரசம் நான் இதுக்கு முன்னாடியே வச்சுட்டேன். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சுரக்காய் கிரேவி சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க, சூப்பராக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். கொஞ்சமாக குழம்பு ஊற்றினாலே போதுங்க, ஒரு தட்டு சாதம் சாப்பிடலாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.